Hi families, welcome to Priya Muni's.
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்க.
Hi families, Priyamani channel.
Hi families, welcome to Priyamani channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ். எனக்கும் சர்ப்ரைஸ், உங்களுக்கும் சர்ப்ரைஸ். நான் ரொம்ப நாளாக மாமாட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்த ஒரு விஷயம், எப்போ வந்து இவங்க எனக்கு அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்தேன். இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக நான் தொடர்ந்து மாமாட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு கேள்வி, எனக்கு எப்போ அந்த பொருள் வாங்கி கொடுப்பீங்க, எப்போ வாங்கி கொடுப்பீங்க. ஒவ்வொரு தடையும் கிஃப்ட்டு கொடுக்கும் போதெல்லாம் வந்து நான் நினச்சிருக்கேன், நான் நினச்ச பொருளாக இருக்கும், நான் நினச்ச பொருளாக இருக்கும் அப்படின்னு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதெல்லாம் ஏமாந்து தான் போயிருக்கேன்.
சொல்லு
எனக்கு வந்து இவங்க நான் நினச்சதை வந்து சர்ப்ரைஸ் வந்து பண்ணாமல் விட்டுட்டாரு. இப்போ வந்து உண்மையாலுமே மிகப்பெரிய சர்ப்ரைஸ், எனக்கும் ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ், உங்களுக்கு அதை விட பெரிய சர்ப்ரைஸ். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வேற ஒரு வீடியோ போட்டு இந்த வீடியோ போடக்கு தெரியல. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு பொருள் வந்து விலை உயர்ந்த பொருள் மாமா வந்து வாங்கி கொடுத்துட்டாங்க.
சொல்லு சொல்லு சொல்லு. அடுத்து காமி என்ன பொருள் என்னன்னு சொல்லு.
சொல்லு, நீ அதை பற்றி சொல்லு, நீ அதை பற்றி சொல்லு, எப்படி வாங்கின?
அது வாங்கினீங்கன்னா எப்படி வாங்கினேன்? ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வாங்கினேன்.
எல்லாரும் கஷ்டப்பட்டுதான்
அப்படி இல்லை
சொல்லுங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வாங்கினாங்க.
இல்லை, அவங்க அந்த எப்படி சொல்கிறது, எப்படியோ சொல்லு, நீயே சொல்லுமா, அது என்ன நீயே சொல்லு. உன்னோட சர்ப்ரைஸ்
சரி, என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது.
எதா இருக்குது? சையாக இருக்கா?
என்ன அப்படின்னா, நம்ம பர்ஸு வாங்கிட்டோம்.
பர்ஸா? விலை உயர்ந்த பர்ஸ் வாங்கிட்டீங்களா?
பர்ஸுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னென்னா, ஆமாம், நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். என்னவா இருக்கும் அப்படின்னு இப்போயே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க என்ன வாங்கியிருப்போம் அப்படிங்கிறத. என்ன உழுகலை உழுகலை.
ஒன்றும் இல்லை இல்லை இல்லை,
அரை பவுன் வந்து அரை பவுனுக்கு கொஞ்சம் வந்து மேலே கம்மல் தெரியுதா? அதில்
தெரியுது தெரியுது.
டிசைன் தெரியுதா உங்களுக்கு? கம்மல் வந்து எடுத்தாச்சு. இது வந்து எப்படின்னா, கொஞ்சம் கையில் நம்ம கையில் காசு இருந்தது, அந்த காசை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காசு வந்து கொஞ்சம் வெளியில் வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். கோல்டோட விலை ஏறிட்டே இருக்குது அப்படிங்கிறனால சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். எனக்கு வந்து ரொம்ப மிஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு அந்த போட்டிருந்த ஜிம்மிக்கு வந்து போட்டு மிஸ் பண்ணேன். அப்புறம் இது வந்து நிறைய கடைகளில் போய் பார்த்தோம்.
கொஞ்சம் வந்து
சொல்லு, சரியே சிரிக்கிற, சொல்லு சொல்லு. நான் பேசும்போது நான் பேசிக்கிறேன், நீ சொல்ற சொல்லு.
எனக்கு கொஞ்சம் வந்து டிசைன் வந்து வேறு வேறு கடையில் பிடிக்காம இருந்துச்சு. அப்புறம் இந்த கடையில் வந்து எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து இதை வந்து நான் ஓகே எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா
ஏ ஏ அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். நீ இதை இதை வந்து உனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குங்கிறத பற்றி அதை சொல்லு.
40 சம்திங்கு. எனக்கு வந்து உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காதில் இனி வந்து இந்த கம்மல் தான் நான் போட போகிறேன். இதுதான் வந்து ரெகுலராகவே வந்து நான் இதுதான் போட போகிறேன். இது காதுலேயே தான் இருக்கும் இனிமேல். இனி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் இதை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி, நான் பேசலாமா? நான் எதாக இருந்தாலும் ஓப்பனாக தான் பேசுவேன், பரவாயில்ல இல்லை? ஓகேங்களா? ஆமாங்க, இந்த கம்மல் எப்படி வாங்கினேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட இருந்ததே பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். எச்சா 100 ரூபா போட்டு 200 ரூபாய்க்கு இந்த கம்மல். இது வந்தீங்கன்னா அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஆனால் கோல்டு இல்லைங்க, இது வந்து கவரிங் நகை. பாருங்க, நல்லா பாருங்க. இவ்வளோ மாதிரி எனக்கு பொய் பேச தெரியாது, நான் உண்மையை தான் சொல்லி வைப்பேன்.
இப்போ ஒன்று யார் சொல்ல சொன்னா?
சரிங்களா?
இவர் சொல்கிறாருன்னு நம்பாதீங்க.
சரிங்களா? இல்லை இல்லை
இது கரெக்டாக அரை பவுனுக்கு கொஞ்சம் மேலே.
இல்லைங்க இல்லைங்க, எனக்கு நம்பாதீங்க. பின்னுங்க பின்னாடி சீல் அப்படின்னா பின்னாடி சீல் இருக்கணும், இருக்கான்னு பாருங்க.
இது அரை பவுனுக்கு கொஞ்சம் மேலே தான். அப்போ இப்போ இந்த பாக்ஸ் எப்படி கொடுத்தாங்க?
இல்லை பாக்ஸு வீட்டில் நகை பாக்ஸ் நிறைய கிடக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, நெக்லஸோட பாக்ஸு நம்ம மொதல் வச்சிருந்த நகை பாக்ஸ்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிரியாவோட அந்த கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து போச்சு இல்லைங்களா? அதனால நேற்று அக்கா கடைக்கு பக்கத்தில் போனால் அந்த கவரிங் கார் வந்திருந்தார். 100 ரூபா கையிலேருந்து போட்டு 100 ரூபா கடைன்னு சொல்லி 200 ரூபாய்க்கு இந்த கம்மல் வாங்கினாங்க. இதில் வந்து உண்மைதான், இதெல்லாம் பொய் கிடையாது, தங்கம் இல்லை. உங்களை நம்பி வச்சு ஏமாத்துறா, இவ்வளோ நம்பாதீங்க. உங்களை ப்ராங்க் பண்ண
இப்போ நான் உன்னை நான் வீடியோ போட்டது தப்பு தெரியுமா?
எனக்கு நான் என்ன சொன்னேன், நீ சொல்கிற வரைக்கும் சொல்லு, அப்புறம் நான் பேசிக்கிறேன். இருந்தாலும் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரி தான் இருக்கும். இல்லை உண்மையில ஆனால் கோல்டு மாதிரி தான். நல்லா பாருங்களேன், இங்கே கேமரா இங்கே தானே, கோல்டு மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பிரியா இப்போ நீ பேசு பிரியா. இப்போ பிரியா என்ன பேசுகிறாங்கிறத அவங்களோட ஒப்பீனியன் அவங்க சொல்லுவாங்க. சொல்லுங்கள், இப்போ நீங்கள் கம்மல் வாங்குறது எப்போ கிடச்சிரு?
நான் கடைசியில சொல்லியிருப்பேன்ல.
நாளைக்கு காலை கிடச்சிட்டியா? என்னால் சிரிப்பு அடக்க முடியல. நீ சொல்கிற பொய்யை உருட்டை கேட்டு, உருட்டுனாலும் உருட்டு, உங்க வீட்டு உருட்டு விட்டு எங்கள் உருட்டு விட்டு பெரியான உருட்டு.
அப்படித்தான் இருக்கும். எப்படின்னு சொல்லுங்களேன். நானே வந்து ஒரு ஃப்ராங்க் வீடியோ கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இதை வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நீ பேசாம இருங்கண்ணே, உன்னை அதுக்குள்ள யாரும் உளர சொன்னா?
இதுல யாரை பிராங்க் பண்ற? என்னைய அவங்கள?
அவங்கள. ஆமா, நீங்க தான் என்ன சொன்னீங்க, ஃப்ராங்க் வீடியோ போடுங்கக்கா, ஃப்ராங்க் வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க.
அவங்க சொல்றாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நேற்று தனமாக கையில காசு இல்லாம வண்டி கொண்டு போய் வச்சு தோட்டுக்கு வட்டி கட்டிட்டு வந்தேன்னா அதுக்குள்ள எப்படிமா அரை பவுன்ல கம்மல் எடுத்தேன்னு கேட்காம இருப்பாங்க கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அதுல 4 பேர் இருப்பாங்க. டேய் தெரியும்டா நீங்க நாடகம் தான் ஆடுறீங்கன்னு சொல்றதுக்கு ஏடி அடி
இல்லை உண்மையாலுமே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து இந்த உண்மையாலுமே இப்படியெல்லாம் எனக்கு காமிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஆசை காமிச்சிட்டு அப்புறம் என்ன பார்த்து
எல்லாரும் வந்து கேட்குறீங்க, அக்கா உங்ககிட்ட கோல்டு இல்லையா கோல்டு இல்லையான்னு. கோல்டு பாக்ஸ் தாங்க எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது. ஆனால் கோல்டு என்கிட்ட எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது சொல்கிறதுக்கு எனக்கே கொஞ்சம். கண்டிப்பாக வந்து எப்படியாவது இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷத்துலேயே.
இது நீ நேரு, இதை நீ பார்க்காம எடுத்துட்ட. இங்க பாரு, சோற இந்த பக்கம் வெளியே நீட்டிக்கிட்டு இருக்குது.
ஆமாம், 4000 ரூபா வேஸ்ட்டாக போச்சு.
ஏய் 200.
நானும் அடுத்த வருஷத்துல இப்படி ஒன்று வாங்கி இப்படி ஓப்பன் பண்ணி நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி காமிக்கணும் அப்படின்னு நானும் வந்து நினைக்கிறேன். நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், கோல்டு பர்ச்சேசிங் அப்படின்னு நானும் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை,
பார்ப்போம். இது வந்து உண்மையாலுமே நான் வந்து கடைசியில் உங்களை ஃப்ராங்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம்னு தான் நினச்சேன். அதுக்குள்ளே வந்து இவர் முந்திட்டாரு. ஏன்னா எல்லாத்தையும் ஃப்ராங்க் பண்ணி எனக்கு போர் அடிச்சிச்சு. அதனால கடைசியில் நம்மளோட ஃபாலோவர்ஸ் ஆகிய உங்களை ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் இப்படி பண்ணேன். கடைசி உன்னை உட்கார வச்சிருக்கவே கூடாது முதல்ல.
அதுக்கு அதாவது நம்ம போடுற வீடியோ வச்சே நம்ம நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். சும்மாவே உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. அதுக்கு அதான் இதான் கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு 4 பேர் வருவாங்க.
ஆமாம்.
எங்களெல்லாம் பார்த்தா கேன பையனாட்டு இருக்கான்னு கேட்பாங்க. அதில் ஒரு ஆள்
இல்ல இதுல வந்துட்டு நம்ம லைவ்ல வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க வந்து வேற டிசைன் கம்மல் போடாதீங்க, நல்லா இல்ல, உங்களுக்கு ஜிமிக்கி தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஜிமிக்கி
அதனாலதான் நேற்று வந்துட்டு வேற டிசைன் இருந்துச்சு, இருந்துமே வந்து நான் இந்த ஜிமிக்கி தான் எடுத்தேன். 200 ரூபாய் சொன்னாங்க. இது வந்து 200 ரூபா தான்.
நல்லா இருந்துச்சு. நான் பார்க்குறது கோல்டு மாதிரி தான் இருக்குது.
உண்மையாலுமே இது 200 ரூபா தான், தங்கலாம் இல்லை, 200 ரூபா தான்.
இதுக்கு முன்னாடி ஒன்று பட்டையா போட்டிருந்தாங்க எல்லாம் சொன்னீங்களே, அது வந்து வெளுத்துருச்சு லைட்.
அவங்க லைட்டாக வெளுத்துருச்சு.
அவங்ககிட்ட வாங்கினதான்
அவங்ககிட்டயே வாங்கினது தான். அதே மாதிரி மாடல் இருக்கான்னு பார்த்தோம். அப்புறம் இவங்க இதில் ஜிமிக்கியே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஜிமிக்கியே எடுத்துட்டேன்.
இல்லை. ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், வாங்கிக்கோங்க.
ஆமாம், வாங்கி பார்சல் போட்டு விட்றோம். சரி, ஓகே.
இல்லைங்க நானே 100 ரூபா கடன் கொடுக்கணும், அதனால அவர் எனக்கு தரமாட்டார்.
உண்மையாலுமே 100 ரூபா தான் இருந்துச்சு.
என்னென்ன மறுபடியும் என்னை பார்த்தா 100 ரூபா கேட்பார். அக்கா கடையில் அக்காட்ட தலையில் போட்டு கொண்டுட்டேன்.
எங்கள் நாத்தனார் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த கம்மல் எங்கள் நாத்தனார் தான் வாங்கி கொடுத்தாங்க.
நல்லது அக்கா.
அதையும் நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், லைவ்ல வீடியோல நிறைய இதில் சொல்லிட்டேன், எங்கள் நாத்தனார் வாங்கி கொடுத்து. ஏன்னா அது கோல்டா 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 நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க.
சரி அந்த கம்மலை கையோட போட்டுற வேண்டிய காதிலே போட்டுக்க வேண்டியது. இப்போ பொக்கிஷமாக பொத்தி வச்சு என்ன பண்ண போகிற?
ஆமாம், போட்டுடலாம்.
அக்கா கிட்டே சொல்லி வாங்கிட்டாங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இதுதான் வீடியோ. புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Priya ஏதோ ஃப்ராங்க் பண்ணுறேன்னு சொல்லி உங்களெல்லாம் காமெடி பண்ணிட்டா யாரும் பெருசாக எடுத்துக்காதீங்க. நல்ல மனசு பண்ணி பிரியா மனுஷங்க
இவர் சொதப்பி விட்டுட்டார் தானே.
சொதப்பலைங்க. இதில் நாங்கள் சொல்கிறாங்க இருக்கு. அவ ப்ராங்க் வீடியோன்னு சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக நான் சொல்லியிருப்பேன். இதை வச்சு என்னடி ப்ராங்க் பண்ண போகிறேன்னு. அவள் ஒன்றுமே சொல்லாமல் வீடியோ எடுக்கலாம் வாங்கினா நானும் தொங்க சொல்லும் போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதனால தான் நானே சொல்லிட்டேன். ஓகேங்க, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய் சொல்லிடுமா?
அப்புறம் உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த மாதிரி கம்மல் போடும் போது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் சொல்லித்தரேன். நிறைய பேர்த்துக்கு வந்து காது இழுத்துருக்கும் இல்லைங்களா? அந்த காது இழுக்கும் போது நம்ம நார்மல் பட்டன் போட்டோம் அப்படின்னா, நார்மல் பட்டன் போடும் போது காது வந்து கீழே தொங்கும். நம்ம கொஞ்சம் பெரிய கம்மல் போட்டாலும் வந்து தொங்கும், சின்ன கம்மல் போட்டாலுமே போட முடியாது. சிலர் நிறைய பேர் இருப்பீங்க, கோல்டு கம்மல் மாட்டல் போடாமல் போடவே முடியாது. ஏன்னா நானே அப்படி இருந்தேன் தான். ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு டிப்ஸ் தான்.
இந்த கம்மலை வச்சு சொல்லு.
இல்லை, அதில் இல்லை, இது வந்து இதோடது கழட்டுங்களேன் ஒரு நிமிஷம். அதாவது இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, இருங்க.
இந்த இப்படி இப்போ மாட்டுவாங்கல்ல அந்த மாதிரி
அதாவது இந்த மாதிரி ஜிமிக்கி கம்மலுக்காக ஒரு பிளாஸ்டிக் பட்டன் கொடுப்பாங்க. இந்த பட்டன் ஓகேங்களா?
புஷ் மாதிரி.
இந்த பட்டனை பேக் சைடு திருப்பி இந்த கூமாச்சியை நீட்டிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கூமாச்சியை நீட்டிட்டு இருக்கிறத வந்து மேலால இருக்கும். அந்த கூமாச்சியை நீட்டிட்டு இருக்கிறத லைட்டாக வந்து வெட்டி விட்டுட்டு நீங்கள் இந்த கம்மலோட பேக் சைடு இதை வந்து நல்லா அந்த இதில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, வெட்டி விட்டதுலேருந்து அப்படியே உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போய்க்கும். நம்ம காதோட வந்து கரெக்டாக எந்த இடத்துல வச்சு நீங்கள் இந்த பட்டன் யூஸ் பண்ணுறீங்களோ டைட்டாக ஃபிட் ஆகி நீங்களாக உங்கள் காதுலேருந்து கழட்டுற வரைக்கும் உங்கள் ஓட்டை இந்த காதில் இழுத்துருந்தாலுமே நீங்கள் மேலே வச்சு இந்த பட்டன் யூஸ் பண்ணி போடையில் அப்படியே நிற்கும். நான் வந்து இப்போ ரீசெண்டாக எங்கள் ஒரு 8-9 மாதமாக வந்து இப்படி தான் பண்ணிட்டு எனக்கு ஒரு சிஸ்டர் கம்பெனியில் வந்து சொன்னாங்க, காது வந்து லைட்டாக இழுத்துருக்குமா, நான் இதுதான் பண்ணுறேன், நீ பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இருக்கீங்க, எனக்கும் தெரியும். நானே 2-3 பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இது டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? பாய். இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். பாய், டாட்டா.
பாய்.
என்னோட கோல்டு கம்மல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.
<laughs> பாய்.